சட்டத்திற்கு முரணான வகையில் போலீஸ் திணைக்களத்தை ஜனாதிபதி தனது மேற்பார்வையின் கீழ் வைத்திருந்தார் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நாடாளுமன்றில் கருத்து தெரிவித்த அவர்,
கிழக்கு மாகாண ஆளுநரை நான் சந்தித்த போது துக்க தினம் அனுஷ்டிப்பதாக மட்டும்தான் அவருக்கு நான் அறிவித்திருந்தேன். அதனை வேண்டுமென்றே திரிவுபடுத்தி கடைகளை பூட்டி ஹர்த்தால் அனுஷ்டிக்குமாறு அவர் அறிவித்திருப்பது பெரியதொரு சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறது. அவருக்கும் நேஷனல் தௌஃபீக் ஜமாத்துக்கும் உள்ள தொடர்பு சம்பந்தமாக மிக முக்கியமான கேள்விகள் எழும்பியிருக்கின்றன.
19வது திருத்தத்திற்கு பின்னர் ஜனாதிபதி சட்டம் மற்றும் ஒழுங்கினை பொறுப்பேற்க முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்தோடு 19வது திருத்த சட்டத்தின் பிரகாரம் ஜனாதிபதி ஒருவர் பாதுகாப்பு, மகாவலி மற்றும் சுற்றாடல் அமைச்சு பதவியையே தன் கீழ் வைத்திருக்க முடியும் என்றும் அவர் கூறினார். இதன் காரணமாக தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய இந்த கொடூர தாக்குதலுக்கு அவரே பொறுப்பேற்க வேண்டும் எனவும் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சம்பவத்தை அடுத்து அஞ்சலி செலுத்தும் வகையில் கூட்டமைப்பு சார்பாக வடக்கு கிழக்கில் ஒருநாள் துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. துரதிருஷ்டவசமாக கிழக்கு மாகாண ஆளுநர் இதனை ஹர்த்தால் என அறிவித்தார். இது ஹர்த்தால் அல்ல என்பது மிகவும் தெளிவாக தெரிகிறது என்றும் அவர் கூறினார். தொடர்ச்சியாக இந்த தவறான நடவடிக்கைகள் தொடர்பாக முஸ்லிம் மக்கள் முறைப்பாடுகளை மேற்கொண்டு வந்தார்கள் என்றும் அவர் குற்றஞ்சாட்டினார். கடும் போக்காளராக மாற்றும் நடவடிக்கை தொடர்பாக அரசாங்கத்தின் புலனாய்வு பிரிவினரிடம் முஸ்லிம் குழுக்கள் பல ஆண்டுகளாக முறைப்பாட்டினை வழங்கி வந்தனர். 2017ஆம் ஆண்டு சகாரன் என்பவரை கைது செய்ய வேண்டும் என கோரி காத்தான்குடியில் மக்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றினையும் நடத்தியிருந்தார்கள். கபீர் ஹசாமின் துணிச்சலான செயற்பாட்டினை அவர் சிறந்த முன்னுதாரணமாக செயற்பட்டுள்ளார் என்றும் சுமந்திரன் கூறினார். கிழக்கு மாகாண ஆளுநர் பற்றியும் தேசிய தொஹித் ஜமாத்துடனான அவருடைய தொடர்புகள் பற்றியும் தற்போது பாரிய கேள்விகள் எழுகின்றன. இது பற்றியும் இந்த குழுவினர் ஏனைய அரசியல்வாதிகளுடன் வைத்திருந்த உறவுகள் மற்றும் பாதுகாப்பு தரப்பினருடன் வைத்திருந்த உறவுகள் பற்றியும் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார்.